பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விட்டமின் குறைபாடில் முக்கியமாக விட்டமின் ஏ குறைபாடு இருந்தால் என்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. இதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ குறைபாடு அப்படின்னா நமக்கு கண்ணை பாதிக்குங்க. கண்ணு பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இருட்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பார்வை குறைபாடு ஏற்படும். இரவு நேரங்களில் பார்வை சுத்தமாக இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி குறைபாடு இன்றைக்கி ரீசெண்டாக நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பார்வை குறைபாடுக்கு நம்ம என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு மேக்னெட்டுங்க, மஞ்சள் கலர் மேக்னெட்டு பார்த்திங்கன்னா டாட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் பயால் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். இந்த மேக்னெட் வந்து என்ன பண்ணுவோம்னா, இந்த விரல் ஆள்காட்டு விரலில் நகைக்கண் ஓரத்தில் இந்த எல்லோ கலர் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு கட்டிட்டு வரணுங்க. இந்த மாதிரி கட்டும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு பார்வை குறைபாடு முக்கியமாக வந்து விட்டமின் ஏ குறைபாடுனால வரக்கூடிய அந்த பார்வை குறைபாடுக்கு இந்த விட்டமின் ஏ டிஃபிஷியன்சிக்கு இந்த ஆள்காட்டு விரலில் ஒரே ஒரு மேக்னெட்டு எல்லோ கலர் வச்சு கட்டினாலே போதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ குறைபாடுனால வரக்கூடிய பாதிப்புக்கு இது மாதிரி கேரட்டு நிறைய சாப்பிட்லாம், பீட்ரூட் நிறைய சாப்பிட்லாம், காய்கறிகள் முக்கியமாக கீரைகள் நிறைய எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது நமக்கு இயற்கையாகவும் இந்த விட்டமின் ஏவோட பாதிப்புலேருந்து நமக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூஜோக் மெத்தடில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் நடத்திட்டு வரோம். ஸோ இதை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.